வாழ சொல்றாங்க.
டேய், பொம்பளை பிள்ளைன்னா ஒரே புருஷன் பொண்டாட்டினா அப்புறம் ஒரே புருஷன் தான் வளர்ந்த அப்புறம் என்ன
ஒரே புருஷனோட வாழ்ற அளவுக்கு அவன் ஒழுக்கமா இருக்கணும்ல.
ஒழுக்கமா இருக்க வைக்கணும்ல. நீ நீ தான் பண்ணிட்டு பாத்துக்கணும்.
எப்படி? ஆமா, ஒழுக்கமா.
முந்தானை முந்தானைக்குள்ள முடிஞ்சு நீதான்.
ஓ ஆ பத்தியா தம்பி சொல்றான் பாரு.
அப்படி ஒழுக்கமா இல்லைன்னா முருங்கைக்காய் குழம்பு வையி, சாம்பாரு முருங்கைக்காய் சாம்பாரா வையி, உங்ககிட்டே கேட்பாப்ல.
கணவனே கண் கண்ட தெய்வமா இருக்கணுமா?
அதனாலதான் தினமும் என் புருஷன் போட்டாக்கு பூ போட்டு சாமி கும்பிடுவேன்.
பூ பிடிச்சாமி விடுவியா?
ஆமா, கணவனே கண் கண்ட தெய்வம்ன்றப்ப சாமிக்கு என்ன பண்ணுவோம்?
அவன் பெரிய கண்ணகில நீ.
அப்படி சொல்லாதீங்க. என் புருஷனுக்கு உத்தமி பத்தினியா ஒரு சொல்லு வாசியா கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும் புருஷன்னு வாழ்றேன்.
அப்படி இருந்தா இருக்கணுமா?
வர வர என்ன வாழ்க்கை, அதே முகர அதே கையு அதே காலு.
என்ன வாழ்க்கையா? ஓஹோ,
ம்,
சே, பத்து வருஷமா அவங்கிட்டே பொழப்பு போகுது. என்ன வாழ்க்கை,
குழந்தை குட்டி எல்லாம் இருக்கா இல்லையா?
குழந்தையும் இல்ல குட்டியும் இல்லப்பா.
என்ன சொல்றீங்க?
பத்து வருஷமா போயுமே இல்ல.
பத்து வருஷமா குழந்தை இல்ல. அதான் என் மாமியாக்காரி பேசிக்கிட்டே இருக்கிற நொய்யு நொய்யு நொய்யு.
வெற்றி வெளியில ரெண்டு நாள் தான் போனேன், நாற்பத்தெட்டு மாசம் ஆயிட்டாப்ல.
ஆமா,
ரெட்ட பிள்ளை
யானை குட்டி போட போறேன் அப்படி, அது நாற்பத்தெட்டு மாசம்.
யாரு யானை குட்டி போட போதா?
ஆமா
ஆமா,
கீழே தும்புச்சாங்கையெல்லாம் தொங்குவாரு.
இந்த படுத்திருக்கவங்களாம் இப்ப முடிய போகுது நாடகம், எந்திரிங்க, ஒரு மாதிரியா இருக்கு.
இந்த பிள்ளைக்கு ஒரு மாதிரியா இருக்கா?
இருக்கிற ஏதோ இந்த பத்து ஆத்தாக்களுக்காண்டி நாடகம் ஓடிட்டு இருக்கு பேசாம, இல்லாட்டினா அப்பயே முடிச்சிட்டு போனாங்க.
ஆமா. இல்ல அப்ப சொன்னார் மூணு நாலு மணிக்கெல்லாம் முடிக்கின்றாரு. நம்ம தான் மக்கள் இருந்துட்டு ஓடிட்டே இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா,
அப்படியா? இப்ப நீங்க வீட்டுக்கு போங்கத்தா, போய் சாணி ஏனிய போடுங்கத்தா.
ஏ இருக்கட்டுமா, ஒரு அஞ்சு மணி ஆகட்டுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எந்த சாணி?
அஞ்சு மணி வரைக்கும்லாம் கிடையாது தம்பி, நாலரை.
அவர் ஒரு நாலு பாட்டு பாடுவார்ல.
ஆமா, நாலு பாட்டோட மொட்டு மொத்தமா எல்லாரும் வரும், எல்லாம் மொத்தமா வந்து அடையாளத்தை கட்டுருவான்.
வேடரா வந்து ஒரு நாலு பாட்டு அவர் பாடட்டேன்.
ஆஹ் ஊருக்காரங்களே நெளிவை பூதி பண்ண சொல்லையில நெளிவு காலியெல்லாம் ஒழுக்கமா இருங்க.
சரி அப்பா அது பூதி வந்துட்டு
நீ நாதத்தை பூதி பண்றேங்கிற,
இல்ல ஒன்னே பூதி பண்ணிடுறேன், வேற வழி இல்ல.
நீயும் பண்ணிட்டாலும் ஒரே தாவல தாவிடுவ. ஆமா, பகல்ல கிழக்கு வேலை, ராத்திரில நாடகம், ரெட்டை சம்பளம். எப்படியும் மாசத்துக்கு எப்படியும் ஒரு ரெண்டு பத்து ரெண்டு ஆறு ஏழு லட்சம் ரூபாய் சம்பாரிச்சிருவிய.
அப்படியா?
இன்கம் டேக்ஸ் ரைடு விடணும்ப்பா உனக்கு. வீடியோவை ஜூம் பண்ணி எடுப்பா. கல்யாணம் வச்சிருக்கா பிள்ளைக்கு ஒரு ஒரு வாழ்த்து வாட்ஸ்அப்ல அனுப்ப அனுப்புனா எப்படிப்பா பத்திரிக்கையில?
ஏ நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் வைக்கும் போது உனக்கு சொல்லணுமாமா?
நம்ம பிள்ளையா?
ஆ
அப்ப சரி, மாடு சென்னைக்கு தெரிய மாட்டிருக்குப்பா. ஆமா, நான் ஓன்ட்ட வரல, நான் செய்யாம உங்களை சொட்டைட்ட போறேன்.
ஆ எருமா நான் பார்த்துட்டு உன்னை அனுப்புறேன்.
ஆ.
சைஸ பார்த்துட்டா
என்ன என்ன இப்படி கிளம்பிட்டீங்களா?
சரி,
ஏ அழகரு, வர வர அக்கா கிட்ட மாமா எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுதுடா.
அக்கா ஆமாக்கா, ரெண்டாவது நோட்டு நம்பிரும் போல.
நோட்டு எத்தனை?
ரோட்டு ரொம்ப என்னடா பண்ண, வீடு ரொம்ப பாடு இல்லையடா, எல்லாம் ஓசிலே
வீடு நம்பலையா?
வீடு வாசல் அகலமா இருந்தா
சான்றாங்கடா.
பூரா யூசந்தர கப்புக்கு வழியத்தோட வர்றாங்க. என்ன சொல்ற?
பெறப்படியில வாசல் வச்சிருப்ப.
இனிமேல் கிளர்க்க தாண்டா பிடிக்கணும், பிரச்சனை இல்லை.
இங்கிட்டு வர
ஏங்க இந்த பெட்டியில டீ கப் எழுதிருப்பீங்களே காணா?
டீ கப் எழுதல.
டீக்கு நீ சுரண்டில.
உங்க பொருள்.
ஆ அனுப்பியா.